Amman ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா 2025 மிதுன ராசிக்கு பங்குனி மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பாக்குறோம். அந்த வகையில பங்குனி மாதம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான திருவிழாவாக இந்த மாதத்துல வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. நல்ல வழிபாடு, முருகனின் அருளை முழுமையாக பெறக்கூடிய நல்ல வழிபாடு, முருகனின் வரம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்துல வருது. பங்குனி உத்திர திருநாள் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான விசேஷம். அதுல முருகனை வழிபட்டு முருகனோட அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படிங்கிறது தான் இந்த பங்குனி மாதத்துல ஒரு மிகப்பெரிய சிறப்பு. சரி, இந்த பங்குனி மாதத்துல சூரிய பகவான் பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 12ஆம் இடத்துல இருந்து அருள்பளிக்க போறார். அந்த சூரிய பகவான் அருள்பளிக்கக்கூடிய இந்த மாதத்துல என்னென்ன சிறப்புகள் மிதுன ராசிக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியில் இருந்து 12ஆம் இடத்துல ராசிநாதன் நீசம் பெற்று 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மிதுன ராசியில இருக்குது. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வகையில ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு, அதாவது பஞ்சம அதிபதி யோகத்தை தரக்கூடிய சுக்கிரனோடு அமர்ந்து பாத்தீங்கன்னா நீசபங்க ராஜ யோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் மிதுன ராசி. அப்ப நீசபங்க ராஜ யோகம் அப்படின்னா இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல விஷயங்க. நீண்ட நாளைக்கு பிறகு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம் நடக்க போகுது. மிதுன ராசியை பொறுத்த வகையில ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. என்னென்ன விதமா கஷ்டப்பட்டாச்சுன்னா, குடும்ப உறவுகள்ல ஒரு கசப்பான உணர்வுகள், கணவன் மனைவி பிரச்சனை, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதே நேரத்துல நினைக்கிற மாதிரி நினைக்கிற விஷயத்த செய்ய முடியல, தொழில் வேலை சிறப்பா அமையல. இதுதான் நம்மளோட மெயினான பாயிண்டா இருக்குது. இதெல்லாம் ஏன் சொல்ல வர்றோம் அப்படின்னா, நிறைய ஜாதகங்கள் மிதுனராசி அன்பர்களோட ஜாதகங்களை நிறைய நம்ம அனுப்பியிருக்கீங்க, நம்மளும் பார்த்துருக்கோம். இப்ப அந்த வகையில பார்க்கையில இந்த கோச்சார கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களோட ராசிநாதன் நீசபங்க ராஜயோகம் பற்றி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை, தொழில், வருமானம், வியாபாரங்கிறது ரொம்ப நல்லா இருக்க போகுதுங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாம், ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. அரசு சார்ந்த அனுகூலங்கள் ரொம்ப அருமையா இருக்கும். ஏன்னா மூணுக்குடைய சூரியன் அங்கதான் இருக்கிறார், உங்க ராசிநாதனோடு சேர்ந்து இருக்கிறார். அப்ப முக்கூட்டு கிரகங்கள் அனைத்தும் ஒரே இடத்துல ராகுவோட 10ஆம் இடத்துல இருக்க ராகுவோடு, அதுவும் யோகக்காரகனோடு சேர்ந்து இருக்கையில இந்த மாதம் பங்குனி மாதங்கிறது கொஞ்சம் யோகத்தை தரக்கூடிய மாதமா தான் மிதுன ராசிக்கு அமைஞ்சிருக்கு. ஆமா, எந்த வகையிலும் இந்த மாதம் உங்களுக்கு குறைவு இருக்காது. என்ன மாதிரி அப்படின்னா, வேலை, வருமானம், தொழில், வியாபாரம் சம்பந்த துறைகள்ல இருக்க அனைவருக்குமே நல்லா இருக்க போகுது. வேலையில கண்டிப்பா உயர்வு உண்டு.
அதே நேரத்துல இடமாற்றமும் உண்டு. ஆமா, அடுத்து தொழில் செய்யறவங்கள தொழில பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்க போகுது, நல்ல ஒப்பந்தங்கள் ஆக போகுது. அடுத்து வியாபாரத்துல இருக்கிறவங்க, தினசரி வியாபாரத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையா செயல்படுது. மூன்றாம் இடம் வியாபாரத்தை குறிக்கக்கூடிய விஷயம், கமிஷன் தொழில்களை குறிக்கக்கூடிய விஷயம் இல்லையா? அப்ப வியாபாரம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையா இருக்கும். வருமானத்துக்கு ஒன்றும் குறைவில்லை அப்படிங்கிறது மாதிரி இருக்குது இந்த கோச்சார கிரக நிலை. அதே நேரத்துல பாக்கியஸ்தானத்துல பாக்கியாதிபதி சனி பகவானே வீற்றிருக்கிறார். அப்ப இதே கால சூழ்நிலையில சனி பகவான், அதாவது தொழில்காரகன் கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவானும் இருக்கிறதுனால ஒரு நல்ல அமைப்பு தாங்க இருக்குது. தர்ம காரியங்கள்ல ஈடுபடுறது மட்டும் இல்லாம வேலை தொழில் அப்படிங்கிறது இடத்தை மாத்திக்கிறது, வேறு வேறு இடங்கள்ல வேறு வேறு விஷயங்களை செஞ்சு முயற்சிகளை செஞ்சு பல்வேறு விதமான தொழில் வேலை முன்னேற்றங்களை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப அருமையா இருக்கு. இதே காலகட்டத்துல உங்களுடைய ராசிநாதன் நான்காம் இடத்தை பார்க்கிறாரு. வீடு, வண்டி, வாகன யோகங்கள் அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. பழைய வண்டி பழைய இதுகளை கொடுத்துட்டு புதுசா வண்டி வாகனங்களை வாங்கிக்கலாம். காலி இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ரொம்ப நாளா ஒரு இடம் வாங்கணும், ஒரு பிளாட் வாங்கணும் அப்படின்னு திட்டமிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த காலகட்டத்துல வாங்கலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு இருக்கு. அதே நேரத்துல படிப்புக்காக வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்றதுக்கு மேல் படிப்பு, உயர்கல்வி அப்படிங்கிறதுக்கெல்லாம் வெளிநாடு போய் படிக்கிறது, வெளியூர்ல போய் படிக்கிறது, அந்த படிப்புல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. சரஸ்வதி யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் ஏற்பட்டிருக்கு. 4, 5 கூடியவர்கள் ஒன்று சேர்ந்து 10ஆம் இடத்துல அமைந்தா சரஸ்வதி யோகம்னு பேரு. படிக்காத குழந்தைகள் கூட இந்த காலகட்டத்துல மிதுனராசி குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. படிப்புல அக்கறை இருக்கும், படிப்பு ரொம்ப அருமையா வரும், நல்லா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. இதுல என்ன ஒரே ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னா மிதுனராசி அன்பர்களுக்கு பேச்சு வழக்குல எல்லாம் போயிடாம கடின உழைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆமா, அதே போல இந்த குருவோட பார்வை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. எந்தெந்த இடத்துல பாக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 4ஆம் இடத்தை பார்க்குது. அம்மாவோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கு, சுகஸ்தானம் நல்லா இருக்கு, குடும்பத்துல ஒற்றுமை நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம 6ஆம் இடத்தை பார்க்குது. வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு. வேலை காரகனும் நல்லா இருக்கிறாரு. அப்ப வேலையில இருக்க நெருக்கடிகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சனி பகவானே தன்னோட 10ஆம் இடத்தை 6ஆம் பார்வையா பார்க்கிறாரு. இன்னொரு விஷயம் இருக்குது, செஞ்ச வேலையை தொழிலா செய்யணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி செய்யலாம்.
பணம் பொருள் கண்டிப்பா வந்து சேரும். நான் மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு தொழில், அதை தொழில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அந்த வேலையை தொழிலா செய்யணும் அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்துல நீங்க அதை தொழிலா செய்யலாம். செய்யக்கூடிய நல்ல அமைப்பு, நல்ல சூழ்நிலை உருவாயிருக்குது. இதுல ஒரே ஒரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, குரு பகவான் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. விரயஸ்தான் தன, அதாவது அயன சயன போக விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால என்ன நடக்கும்னா, அது வந்து சுக்கிரனோட பரிவர்த்தனை யோகம் வேற பெற்றிருக்கிறதுனால சம்பாதிக்கிற பணம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில முதலீடா செலவாகும், சுப செலவா நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மட்டும் இருக்கு. அது விரைய செலவு அப்படின்னாலும் சுப செலவுகளாக அமையுது அப்படிங்கிறதுல ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. செவ்வாய் பகவான் ராசியிலேயே அமர்ந்து ஏழாம் பார்வையா கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப என்னன்னா களத்திரத்துக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் இல்லாம கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்ப இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் நட்சத்திரங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். மிருகசீட நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கோபம் இருக்க இடத்துலதான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. வேகமான சுறுசுறுப்பான அமைப்பு கொண்டது. அது மட்டும் இல்லாம தைரியம், தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது மிதுன ராசி, மிதுன அந்த மிருகசீட நட்சத்திரத்துக்கு உண்டு. இந்த மிருகசீட நட்சத்திரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க இப்ப என்ன நிலையில இருக்கு அப்படின்னு பார்க்கையில, அதாவது இடம், வீடு, பூமி சம்பந்தப்பட்டு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்துல நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதுவும் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் நடத்துறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து வேற என்ன அப்படின்னு பார்க்கையில திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்தவரையில பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் நிறைய நமக்கு வந்து அமையுது. வெளிநாட்டு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஆமா, குடும்பத்துல கூட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குடும்பத்துல இருக்கவங்களுக்கு குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான உறவு நிறைகள்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. கமிஷன் தொழில்கள்ல நல்லா ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. போற போக்குல கமிஷன் தொழில்கள்ல ஜெயிக்கலாம். இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறது மட்டும் இல்லாம கமிஷன் ஏஜென்சி நடத்துறவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து புனர்பூச நட்சத்திரம், மரியாதை அதிகமா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எதையும் கொஞ்சம் ஸ்லோவா செஞ்சாலும், பொறுமையா செஞ்சாலும், நிதானமாக செஞ்சாலும் அதுல ஒரு உயர்வை சந்திக்கக்கூடியவர்கள். சரி, உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த காலகட்டம் அப்படின்னா, அதாவது ஆன்மீக பயணங்கள் போறது, குலதெய்வ வழிபாடு செய்யறது, யாத்திரைகள் போறது, அதே போல பார்த்தீங்கன்னா சித்த பீடங்கள், அதாவது ஜீவ சமாதிகள் தரிசனம் செய்யறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா இருக்குது. அது மட்டும் இல்லாம மூத்தோர்கள், உயர்ந்தோர்கள் இவங்களோட ஆசீர்வாதத்தை பெறுறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல ரொம்ப நல்லா இருக்குது.
மிதுன ராசியை பொறுத்த வகையில ஓவராலா இந்த மாசம் பல்வேறு விதமான யோகங்களோட அமைஞ்சிருக்குது. கோச்சார கிரக நிலைகள் என்னென்ன யோகம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நீசபஞ்ச ராஜ யோகம் அப்படிங்கிறது புதன் சுக்கிரனால் ஏற்பட்டிருக்குது. அதே போல புதன் சூரியனால் புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம சரஸ்வதி யோகம் அப்படிங்கிறது 4 5 கூடையவர் ஒன்றா சேர்ந்து சரஸ்வதி யோகம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. அப்ப கடன், பகை, நோய், எதிரி அனைத்தையும் வென்று சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பாத்தீங்கன்னாக்க ஜீவ சமாதி வழிபாடு ரொம்ப நல்லா இருக்கு. அதை விட்டா விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கு. இதை தொடர்ச்சியா நீங்க பின்பற்றிக்கங்க. இவை அனைத்தும் பொது பலன், கோச்சார ரீதியான பொது பலன்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன விதமான தசாபுத்தி நடக்குது, என்ன லக்கணம் நீங்க, என்ன நட்சத்திரம், என்ன தசாபுத்தி நடக்குது, ஆமா இவை வந்து இப்ப நடக்கிற தசாபுத்தி அமைப்பு உங்களுக்கு சாதகமான கிரக யோக கிரகங்கள் நடத்துதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிரும். அதை வச்சு நீங்க இந்த காலகட்டத்தை நீங்க இயல்பாக உங்க வாழ்க்கையில ஒரு நல்லதொரு முன்னேற்றத்தை காணலாம் அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பா இருக்குது. மொத்தப்படி கோச்சார கிரகங்களும் இந்த பொது பலனும் பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்போட இருக்குது அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஆமா, நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.